இந்தியாவெங்கும் பரவிய பக்தி இயக்கம் தமிழ்நாட்டிலேயே பிறந்தது. இந்த ஆன்மீக எழுச்சிக்கு ஆழ்வார்கள், விஷ்ணுவை போற்றியவர்கள் மற்றும் நாயன்மார்கள், சிவனை போற்றியவர்கள் முக்கிய காரணமாக இருந்தனர். அவர்கள் தங்கள் தமிழ் பாடல்களின் மூலம் பக்தியை மக்களிடம் கொண்டு சென்றனர். மீராபாய், கபீர் போன்றவர்கள் பெயர் புகழ் பெறுவதற்கு முன்பே தமிழ் முனிவர்கள் கடவுளின் மீது கொண்ட காதலை பாடல்களாக உருவாக்கி சமூகத்தில் சாதி மற்றும் வேறுபாடுகளை மறுக்கும் ஒரு இயக்கமாக பக்தியை வளர்த்தனர். ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்தம், நாயன்மார்களின் தேவாரம் போன்ற நூல்கள் பற்காலத்தில் கர்நாடகா, மகாராஷ்டிரா, பீகார், பெங்கால் போன்ற பகுதிகளில் பக்தி இயக்கம் வளர காரணமாக இருந்தது. பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் போன்ற தமிழ் அரசர்கள் பெரிய கோவில்கள் கட்டி பக்தி இயக்கத்துக்கு வலுவான ஆதரவளித்தனர். தமிழ் அரசர்கள் வெறும் போர்க்கள அரசர்களாக இல்லை, அவர்கள் மத பரப்பர்களாகவும் இருந்தனர். சோழர்கள் பெரிய கோவில்களை கட்டி மக்களை ஒன்றிணைக்கும் ஆன்மீகத் தளத்தை உருவாக்கினர்.